கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகில் வெற்றி என்பது தற்காலிகமானது. கர்த்தரோடு இல்லாத வெற்றி என்பது வீணாய் போய்கொண்டுதான் இருக்கிறது. உலகிலே பலவிதமான கருவிகளை கண்டுபிடித்து பயன்படுத்தி கொண்டே வருகிறார்கள். ஒரு சினிமா ஸ்டூடியோவிலே வேலை செய்கிற ஒரு ஒலிப்பதிவாளர் சொன்னார், ஐயா, அநேக வருஷங்களுக்கு முன்பாக எட்டு டிராக்கிலே ஒலியை பதிவு செய்வது என்பது மிகவும் பெரிய காரியம். எங்களுடைய ஸ்டூடியோவிலே அப்படிப்பட்ட கருவிகளை பல லட்ச ரூபாய் கொடுத்து நாங்கள் விலைக்கு வாங்கி வைத்தோம். ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் ஒவ்வொரு பாடகரின் குரலும் மத்தளத்தின் ஒலியும் தனித்தனியான டிராக்களிலே ரெக்கார்டாகி மிக துல்லியமான ஒலியை கொடுப்பதாக நம்பினோம். எனவே அதற்காக அதிகம் செலவழித்து உலகிலேயே சிறந்த ஸ்டூடியோவை கட்டினோம். ஆனால் அதிலே நாங்கள் பயன்படுத்திய கருவிகள் எல்லாம் இப்பொழுது எங்கே போய்விட்டது? அதை விட உயரிய தொழில்நுட்பங்களோடு புதிய கருவிகள் வந்து அந்த டேப்பிலே நாங்கள் செலவழித்த தொகையெல்லாம் இப்பொழுது மறந்து போகும்படிக்கு போய்விட்டது. அநேக வருஷங்களுக்கு முன்பாக பிக்சர் டியூப் உள்ள மானிட்டர்களை நாங்கள் பயன்படுத்தி வந்தோம். சினிமா படம் பிடிக்க பிலிம் ரோலை பயன்படுத்தி வந்தோம். இப்பொழுதெல்லாம் அந்த கருவிகளை எங்கே இருக்கிறது என்று தெரியாத அளவுக்கு போய்விட்டது. அவைகளுக்காக நாங்கள் செலவழித்த தொகையெல்லாம் என்னவாயிற்று என்றே நாங்கள் கணக்கு பார்க்க முடியாதபடி போய்விட்டது. ஒவ்வொரு கருவியையும் புதிதாக வருகிற கருவிகள் மேற்கொண்டு வருகின்றன. அந்த பழைய கருவிகளை குறித்து சொன்னால் இப்பொழுது வருகிற மாணவர்களும் பயனீட்டாளர்களும் அதை பார்த்ததே கிடையாது. ஒலி இப்படியெல்லாம் தட்டிலும் டேப்பிலும் பதிவு செய்யப்பட்டது என்று சொன்னால் அப்படியா என்று கேட்கிறார்கள். அந்த அளவுக்கு அவையெல்லாம் காணாமற் போய்விட்டன. எங்களிலே அநேகர் புதிய கருவிகளை பயன்படுத்த கற்றுக்கொள்ளவே இல்லை. எனவே அவர்களுக்கு வாய்ப்பில்லாமல் ஒதுக்கப்பட்டு போனார்கள். ஒவ்வொன்றிலும் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் வந்து பழையதை ஒன்றுமில்லாமற் செய்து விடுகிறது என்று சொன்னார். நாம் இந்த மாற்றங்களை எல்லாம் யார் கொண்டு வருவது? தேவன்தான் உலகிலே புதிய புதிய கருவிகளை கண்டுபிடித்து பயன்படுத்தும்படிக்கு மனிதர்களுக்கு அறிவையும் ஆற்றலையும் தந்து கொண்டே இருக்கிறார். அவற்றை கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை குறித்து அவர் கணக்கு கேட்கின்றார். தானியேல் ரெண்டு இருபத்தி ஒன்னு, அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். சங்கீதம் நூத்தி ரெண்டு இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு, வானங்கள் உம்முடைய கரத்தின் கிரியையாய் இருக்கிறது, அவைகள் வஸ்திரம் போல் பழமையாய் போம், அவைகளை ஒரு சால்வையை போல் மாற்றுவீர், அப்பொழுது மாறிப்போம், நீரோ மாறாதவராய் இருக்கிறீர், உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்று அஞ்சு, சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார். ஆம், கர்த்தர் எல்லாவற்றையும் புதிதாக்குகிறவர். மனுஷனுடைய இருதயங்களின் நினைவுகள், தீமையான இயல்புகள் எல்லாவற்றையும் அழிய பண்ணி அவரே நேராக்குகிறவர். நாம் நம்முடைய உள்ளத்தில் புதிதான ஆவியை தந்து இருதயங்களை மாற்றுகிறவர் கர்த்தர். அவருடைய வசனங்கள் மூலம் நம்மோடு பேசுகிறார். நாம் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாய் இருப்போம். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று அவருடைய வாய்மொழி சொன்னபடியே நாம் புதிதாக்கப்பட்டவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.